ஆயுர்வேதம் ஒரு பொக்கிசம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகத்தில் உதவி பொறியாளர்கள் பணிமூப்பு தொடர்பாக தொடரப்பட்ட வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் மனுதாரர்களுக்கு சாதகமாக மிக முக்கியமான தீர்ப்பை வழங்கியுள்ளது. சென்ற 2006ஆம் ஆண்டு நேரடி நியமனம் மூலம் உதவி பொறியாளர்களை பணியில் சேர்ந்த என். சுரேஷ் பாபு உள்ளிட்ட 18 பேர் தங்களுக்கு பின்னால் 2007ஆம் ஆண்டு உள்தேர்வு மூலம் பணியில் சேர்ந்தவர்களை தங்களை விட பணிமூப்பு பட்டியலில் முன்னிலையில் வைத்த மின்வாரியத்தின் நடவடிக்கையை எதிர்த்து மனு தாக்கல் செய்தனர். இந்த வழக்கை விசாரித்த நீதியரசர் ஹேமந்த் சந்தன் கவுடர், ஒருவர் பணியில் சேர்ந்த தேதியின் அடிப்படையில்தான் பணிமூப்பு தீர்மானிக்கப்பட வேண்டும், வெறும் நியமன ஒப்புதல் பெற்ற தேதியை மட்டும் கணக்கில் கொள்ளக்கூடாது என்று எடுத்துரைத்தார். மேலும் மின்வாரிய விதி எண் 97இன் படி ஒரே ஆண்டில் நியமிக்கப்படும் நேரடி மற்றும் உள்தேர்வு பணியாளர்களுக்கு இடையே 1க்கு 1 என்ற விகிதத்தில் சுழற்சி முறையில் பணிமூப்பு நிர்ணயிக்கப்பட வேண்டும் எனவும் விளக்கமளித்தார். இதன்படி மனுதாரர்கள் 2006இலேயே பணியில் சேர்ந்துவிட்டனர். ஆனால் எதிர்மனுதாரர்கள் 2007இல் தான் பணி நியமன ஆணை பெற்றுள்ளனர். எனவே 2006இல் சேர்ந்தவர்களுக்கே முன்னுரிமை வழங்க வேண்டும் என நீதிபதி தீர்ப்பளித்தார். இதன் விளைவாக மின்வாரியம் முன்பு பிறப்பித்த தவறான பணிமூப்பு உத்தரவுகளை நீதிமன்றம் ரத்து செய்துள்ளது. மேலும் மனுதாரர்களை பணிமூப்பு பட்டியலில் முன்னிலையில் வைத்து அவர்களுக்குரிய சம்பள நிலுவைத் தொகை தவிர்த்து மீதமுள்ள அனைத்து பலன்களையும் அடுத்த 3 மாதங்களுக்குள் வழங்க வேண்டும் என டான்ஜெட்கோ நிர்வாகத்திற்கு நீதிமன்றம் அதிரடி உத்தரவிட்டுள்ளது.